ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. விமானம் ஓட்டிக்கொண்டிருந்த விமானியை நடுவானில் வைத்து சிலந்தி ஒன்று கடித்திருக்கு. ஐபீரியா ஏர்பஸ் A320 விமானம் ஜெர்மனியோட டசல்டார்ப் நகரத்திலிருந்து ஸ்பெயின் நாட்டோட மேட்ரிக் நகருக்கு சென்று கொண்டிருந்திருக்கு. அந்த விமானம் நடுவானத்துல பறந்து கொண்டிருந்த பொழுது விமானிய சிலந்தி பூச்சி ஒன்று கடித்திருக்கு. இதனால அந்த விமானிக்கு கடுமையான அலர்ஜி ஏற்பட்டிருக்கு. விமானத்தில் இருந்த பணிப்பெண்கள் முதலுதவி பெட்டியில இருந்த மருந்துகளை கொண்டு விமானிக்கு முதலுதவி சிகிச்சை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த விமானம் மேட்ரிட் விமான நிலையத்துல பத்திரமா தரையிறங்கி இருக்கு. விமானத்தில் இருந்த எல்லோரையும் வெளியேற்றிய பிறகு அந்த விமானம் முழுவதுமா பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டிருக்கு. சிலந்தி கடித்து அலர்ஜியால பாதிக்கப்பட்ட விமானியுடைய உடல்நிலை சீராயிருப்பதா சொல்லியிருக்காங்க. விமானத்தில் ஏற்றப்பட்ட லக்கேஜ் வழியா சிலந்தி விமானத்துக்குள்ளால நுழைந்திருக்கலாம் என அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இது காரணமா ஐபீரியா ஏர்பஸ் A320 விமானம் மேட்ரிட் விமான நிலையத்தில் சுமார் 3 மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.